100 ரூபாய் நான் உங்களுக்கு கொடுத்து சில்லறை கேட்டால் நீங்கள் பதிலுக்கு 100 ரூபாயாவது கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா கொடுத்தா ஓகே. நான் 100 ரூபா கொடுத்து நீங்கள் 5 ரூபா கொடுத்து 1 ரூபா கொடுத்தீங்கன்னா அது நியாயமான எக்ஸ்சேஞ்ச் இல்லை. ஒவ்வொரு முறை மாஸ்டர்ஸ் கொடுக்கும்போதும் அவங்க தங்களையே உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. பாபுஜி மகாராஜ் ஒரு சிட்டிங்கில் என்னால் உன்னை என்ன மாதிரி ஆக்க முடியும்னு சொல்லி சொல்கிறேன். ஒரே சிட்டிங்கில் ஆக்க முடியும். ஆனால் நீ அதுக்கு தயாராக இல்லைன்னா உன்னோட நர்வஸ் சிஸ்டம் பிரேக் டவுன் ஆகிடும். அதனால தான் நான் கொடுக்குறது இல்லைன்னு சொல்லி சொல்லுவார். என்னை நான் தொடர்ச்சியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான முதல் பயணத்தில் இன்றைக்கி சில பேர் வந்திருக்கீங்க, பல பேர் பல வருடங்களாக இருக்கீங்க. ஆனால் அந்த மாற்றம் வந்துடுச்சா? உங்களுடைய உள்ளுணர்வை, உங்களுடைய கான்ஷியன்ஸை கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லும். சென்டர் வளரணும், ஜோன் வளரணும், தமிழ்நாடு வளரணும், இந்தியா வளரணும், உலகத்தில் இருக்கிறவங்க அனைவரும் இந்த ஆன்மீக பயிற்சிக்கு வரணும். அப்படின்னா நான் முதல்ல எதை என்னிடம் என்னுடைய குருநாதர் உள்ளே செலுத்தி அதுவாக நான் மாற வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை நோக்கி நான் எந்த அளவுக்கு வேகமாக போகிறேனோ, நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு சிறு மனஸ்தாபங்களை விட்டு இன்னும் பெரிய அளவில் ஒன்றாக வேலை செய்து நம்மளை மாற்றிக்கொண்டு அந்த நாள் இன்னும் எவ்வளோ சீக்கிரமாக வரணுமோ வரணுன்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.